மீன் வாசனையே பிடிக்காது, மீன் குழம்பே வேண்டான்னு தெரிச்சு ஓடுறவங்களுக்கு கூட இது மாதிரி ஒரு ருசியான ஒரு தொக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா, எப்ப மீன் வாங்கினாலும் இது மாதிரி தான் வேணும்னு கேட்பாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போமா? இதுக்கு நான் ஒரு 150 கிராம் பச்சை நெத்திலி எடுத்திருக்கேன். நான் முள்ளோட தாங்க சேர்த்திருக்கேன். நீங்க வேண்டான்னா முள் எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் மிளகாய் தூள், 1.5 ஸ்பூன் அரிசி மாவு, மீனுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமா உப்பு சேர்த்து நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாம இருக்கட்டும். ஒரு பேன்ல பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்து பெசரி வச்சிருக்கிற நெத்திலியை சேர்த்து நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில இந்த நெத்திலி பொரிச்ச எண்ணெயே கொஞ்சமா சேர்த்து ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியா அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. அது நல்லா வதங்கினதும் அதுல ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 2 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய தக்காளி பொடியா அரிஞ்சு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துருங்க. வதக்கிய பிறகு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், காரத்துக்கு 1லேருந்து 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவைக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த தொக்குக்கு மட்டும் ஆல்ரெடி நம்ம மீன்ல உப்பு சேர்த்துருக்கோம். அதனால தொக்குக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்து ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா குக் பண்ணுங்க. நல்லா குக் பண்ணதும் இப்போ ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கலரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பொரிச்சு வச்சிருக்க மீனை இதோட சேர்த்து லோ ஃப்ளேம்ல வச்சு ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணுங்க. மூடி போட்டு வச்சிருங்க. 5 நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா அதோட எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கணும். பார்த்தீங்களா எப்படி ஓரம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு ரெடி ஆயிருச்சுன்னா தொக்கு ரெடி ஆயிருக்குன்னு அர்த்தங்க. இப்போ சுட சுட சாதத்தோட இந்த தொக்கை சேர்த்து சாப்பிடும்போது அப்பா அல்டிமேட்டா இருக்குங்க. சும்மா சொல்லலைங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு, வேற லெவல்ல இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.